என்ன சொல்றாங்க, ஜெயித்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த லெக்சர் போகும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஐடியா சொல்லுவாங்க. சில பேர் நைட்ல படிப்பாங்க, சில பேர் பகல்ல படிப்பாங்க, சில பேர் ஒரு புக்கை ரெஃபர் பண்ணுவாங்க, சில பேர் என்சிஆர்டியே படிக்காதம்பாங்க, சில பேர் என்சிஆர்டி படிச்சாதானே கிளியர் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்ன தாண்டா பண்றது? ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்றது? இங்க நான் உட்கார்ந்துருக்க அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது யூபிஎஸ்சிக்கு ஒண்ணுமே கிடையாது. You can not strategise U P S C. நம்ம last ten years question paper ஒரு ரெஃபரன்ஸ்க்காக எடுக்கலாமே தவிர, போன வருஷம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை என்விரான்மெண்ட்ல இந்த கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, இந்த வருஷம் அதே என்விரான்மெண்ட்ல அந்த கொஸ்டின்ஸ் வருமா இல்லை அந்த டாபிக்ல வருமா அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. அப்புறம் எப்படி ப்ரிப்பேர் பண்றது? வேற வழியே இல்லை. ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் எந்த புக் எடுத்தாலும் படிச்சே ஆகணும். எனக்கு இது இம்பார்ட்டன்ட் டாபிக், இந்த டாபிக் வந்து எனக்கு வராது அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. நீங்க அத்தனை பேருமே forget about U P S C examination, any examination, any examination, நான் சொல்ற விஷயத்த ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல, it is not my advice. Advice சொன்னா அது பிடிக்காதுன்னு எனக்கும் தெரியும். முடிந்தால் இதை வந்து செய்து பாருங்க. என்ன சார் அப்படி பெரிய விஷயம் அப்படின்னா, உங்க மைண்டும் உங்க பாடியும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கா? இருக்கா? சிம்பிள். ஒரு fifteen days social media touch பண்ணாதீங்க. இருக்க முடியுமா? நோ வாட்ஸ்அப். அவ்வளோ எமர்ஜென்சி கால்லாம் நமக்கு யாருக்கும் வந்துடாது. ஈவன் முடிஞ்சதுன்னா ஃபோனை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இருக்க முடியுமா? எத்தனை பேரால இருக்க முடியும்? மனசை தொட்டு போய் பேசினா எனக்கு பிடிக்காது. உண்மையா உங்க எத்தனை பேரால பதினைந்து நாட்கள் ஃபோன் இல்லாம இருக்க முடியும்? ஓகே. ரெண்டாவது, உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப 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 பிடிக்குமோ, நண்பர்களிடம் உரையாடுவது, அந்த விஷயம் பிடிக்கும் அப்படின்னா பதினைந்து தினங்களுக்கு அதை நிறுத்துங்க. இது வந்து உங்களுடைய மைண்டுக்கு நீங்க சொல்றது. எந்த விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம், உங்க மைண்ட் வந்து இத்தனை ஆண்டு காலமாக எனக்கு இது பிடிக்கும் தொடர்ந்து, ஏன்னா அது ஒரு அது ஒரு அட்ரினலின் பம்ப் பண்ணும். இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யணும், திரும்ப திரும்ப செய்யணும் அப்படிங்கறது பம்ப் பண்ணிட்டே இருக்கும். நான் வந்து என்னன்னா காலேஜ் படிக்கும்பொழுது ஆல்மோஸ்ட் எல்லா படத்தையும் பார்த்துருவேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மூவிஸ், தலைவர் படம்னா சொல்லவே வேண்டாம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான். எல்லா படமும் பார்ப்பேன். சில படங்கள்லாம் வந்திருக்கான்னு கூட தெரியாது, அந்த மாதிரி படங்கள்லாம் கூட சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா I go to movie. Plus YouTube, Netflix, அதுல எல்லாமே நான் மூவிஸ் நிறைய பார்ப்பேன். தென் செல்ஃப் கண்ட்ரோல்ன்ற அப்படி ஒரு கான்செப்ட், எனக்கு பிடிச்ச விஷயத்தை என்னைக்கு என்னால தன்னிச்சையா நிறுத்த முடியுதோ உங்க மைண்ட் உங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு அர்த்தம். மேடம் சொன்னாங்க, எதை எதெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ அதை அதெல்லாம் நீங்களா தேடி போக வேண்டாம், அதுவே உங்க முன்னாடி வந்து நிற்கும். எங்க ஃபோக்கஸ் பண்றீங்களோ, உங்களுக்கு புக்ஸ் வேணும்னு ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்க போற வழியெல்லாம் புத்தக கடைகளாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். சப்கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட்னு ஒன்று இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்?
ஓகே, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அது மேஜிக்கா இருக்கிற மாதிரி தெரியலாம், மேஜிக் கிடையாது. நினைச்சு பாருங்க. பிரச்சனை எங்க வருது தெரியுமா? என்ன நினைக்கிறோமோ அதை நூறு சதவீதம் நம்மால் முடியும் என்பதை நாம் நினைப்பதில்லை. பிரச்சனை அங்கதான் வருது. என்னால இந்த விஷயத்தை பண்ண முடியும்ட்டு நூறு சதவீதம் நீங்க நம்புனீங்கன்னா அந்த விஷயம் நிச்சயமாக உங்களால செய்ய முடியும். யூபிஎஸ்சியை கிளியர் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருந்தது இருந்ததுன்னா நிச்சயம் பண்ணிடுவீங்க. ஆனா என்ன ப்ராப்ளம் சார்? நான் டென்த்தில் எவ்வளோ மார்க் தெரியுமா சார்? மேத்தமேட்டிக்ஸ்ல நான் எவ்வளோ மார்க் தெரியுமா சார்? சயின்ஸ்ல நான் எவ்வளோ மார்க் தெரியுமா sir? Hundred out of hundred கூட எடுத்தவங்க கூட அப்படி பேச மாட்டான். நம்ம தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி தான் எடுத்திருப்போம். சார், கடந்த பன்னெண்டு வருஷமா நான் வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து எனக்கு வரல அப்படின்னா நான் எப்படி சார் அந்த சப்ஜெக்ட் என்னால் படிக்க முடியும்? யூபிஎஸ்சிக்கு எப்படி சார் என்னால் எழுத முடியும்?